21/7/2024 அன்னைக்கு நம்ம salem samayapuram mariamman கோவிலில் பௌர்ணமி, ஆடி மாத பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு கண்ணு. நீங்கள் எல்லாரும் லைவில் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க நம்ம சேனலில் லைவ் போட்டு பாருங்கள் கண்ணு. அதே மாதிரி நிறைய பேர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளகாப்பு நடத்திக்கிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் குழந்தையோட வந்து சாட்சியும் சொன்னாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சேனலில் வரும் கண்ணு. தினமும் ஒவ்வொன்றா வரும், நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள், பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் பாருங்கள் ஜெகஜோதியாக நல்லா சூப்பராக நம்மளை பார்த்து சிரித்த மாதிரி உட்காந்துருக்காங்க. நம்ம வேண்டின வரங்கள் எல்லாமே இன்றைக்கி கேட்குறவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. அடுத்த அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க கண்ணு. உங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன் கண்ணு. 4/8/2024 தேதி அமாவாசை வருது கண்ணு. அமாவாசை பூஜை, கும்பப்படையல் பூஜை பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி 3/8/2024 இரவு கண்ணு. பூஜை டைமிங் மட்டும் நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் உங்களுக்கு சொல்லுவோம் கண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் அது இல்லாமல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப்லேயும் எனக்காக ஒரு ரூபா நாணயம் கட்டி வேண்டிக்கங்கம்மா, எங்களால் வர முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே சொல்லியிருந்தீங்க கண்ணு. அவங்களுக்காக நான் ஒரு ரூபா நாணயம் கட்டி வேண்டிக்கிறேன் கண்ணு. பாருங்கள், உங்கள் பேரெல்லாம் படிக்கிறேன். ராகேஸ்வரன் பரமேஸ்வரி, சென்னை, குழந்தை வரம். சொப்னா ராஜலட்சுமி பிரபு சங்கர், இவங்க வந்து 11 வருஷம் குழந்தை வரம். 11 வருஷம் அது கல்யாணம் ஆகி அவங்களுக்காக குழந்தை வரம். சிவலட்சுமி பாலாஜி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியிருக்கீங்க கண்ணு. அந்தோணிராஜ் மகாதேவி 3 கும்பப்படைகள் சாப்பிட்டு இப்போ 2 மாதம் கன்சீவாக இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் குழந்தைய பெற்றெடுக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. பரமசிவம் கிருஷ்ணவேணி கோகுல கண்ணன் மலேசியா, இவங்க ஷாப் ப்ராப்ளம் இவங்களுக்கு இருக்குது. அந்த ஷாப்பில் இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே தீரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. உங்கள் வேண்டுதல் செலுத்தும் போது மணி அடிக்குது கண்ணு, சீக்கிரமே உங்கள் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடும் கண்ணு. ஸ்ரீதேவி காசிலிங்கம் 2 இயர்ஸ் பேபி வரும். இந்திராணி சக்திவேல், அவங்களுக்கு பவானி, இவங்களுக்கு வந்து 12 இயர்ஸாக கல்யாணம் ஆகி மேரேஜ் ஆகி 12 இயர்ஸ் ஆகுது. அவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க கண்ணு. பழனிவேல் தேவி ஸ்ரீலங்கா 6 இயர்ஸ் ஆகுது, பேபி வரம். அபிநயா வேல்முருகன் திருச்சி 3 இயர்ஸ் குழந்தை வரம். அனுசியா தேவி பாடலிங்கம் ராஜபாளையம் குழந்தை வரம். அடுத்தது ரூபா ஹரிஷ்குமார் பெங்களூர் 10 இயர்ஸ் ஆகுது, இவங்களுக்கும் குழந்தை வரம். மகாதேவ் பொள்ளாச்சி 6 இயர்ஸ் பேபி வரம். ராகவி செந்தில்குமார் salem குழந்தை வரம். சரவணன் நாகமணி Erode 14 இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரம். உமா மகேஸ்வரி ஜெகன் ஆற்காடு 18 இயர்ஸ் ஆகுது கண்ணு, இவங்களுக்கும் குழந்தை வரம். சுமதி மூர்த்தி சென்னிமலை பேபி வந்து பிறந்து டெத் ஆயிடுச்சு கண்ணு, இவங்களுக்கு நல்லபடியாக மறுபடியும் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வேண்டி சொல்லியிருக்காங்க. குமார் புஷ்பா சென்னை 5 மந்த் கன்சீவாக இருக்காங்க, இவங்களுக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு.
குழந்தைக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராப்ளம் சரியாகி நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கன்னு. கார்த்திக் ஐஸ்வர்யா, இவங்க கொடைக்கானல்ல இருக்காங்க, ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. பிரியா செல்வராஜ் திண்டுக்கல், இவங்க வந்து இப்போ திண்டுக்கல்லேருந்து கேரளாவில் இருக்காங்க. இவங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சாந்தினி தேவி கார்த்திகே, இவர் வந்து மலேசியா, 2 இயர்ஸ் ஆச்சு, குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. அமுதவள்ளி salem, இவங்க வந்து 33 இயர்ஸ் ஆகுது இவங்களுக்கு. இவங்களுக்கு திருமணம் வரத்துக்காக கேட்டிருக்காங்க. ராஜேஷ் துருவ நாராயணன் ஸ்ரீலதா, இவங்க யூஎஸ்ல இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரம். செல்வராஜ் ராகப்பிரியா, இவங்க குழந்தை வரம். ரேவதி ஜெகதீஷ் 6 இயர்ஸ் ஆகுது, திருப்பத்தூர் குழந்தை வரம். அனிஷா கவிராஜ், இவங்களுக்கும் குழந்தை வரம் தாங்கன்னு. மணிகண்டன் லட்சுமி திருவண்ணாமலை குழந்தை வரம். நந்தினி பிரவீன்குமார் கோயம்புத்தூர், இவங்களும் குழந்தை வரம். உமாராணி தினேஷ்குமார் குன்றத்தூர், 4 இயர்ஸ் ஆச்சு, இவங்களும் குழந்தை வரம். விக்னேஷ், நீங்கள் நிறைய ப்ராப்ளம் சொல்லியிருக்கீங்க, அதனால எல்லா ப்ராப்ளமும் சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. தர்ஷனா சங்கர் சின்ன திருப்பதி 2 இயர்ஸ் பேபி வரம். விநாயகா பூமிகா பெங்களூர் 3 இயர்ஸ் பேபி வரம். மேனகா திருமால் குழந்தை வரம். சுகன் கரூர் தான் தோன்றி மலை, இவங்க வந்து குழந்தை வரத்துக்காக கேட்டிருக்கீங்க. ரூபினா பானு முகமது நசாருதீன் சவுதி அரேபியாவில் இருக்காங்க. இவங்களுக்கு 8 இயர்ஸ் ஆச்சு. இவங்களுக்கும் செகண்ட் பேபி வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க கண்ணு. மாலதி சரவணன் கோயம்புத்தூர் ஃபேமிலி ப்ராப்ளம் சீக்கிரம் சரியாகணும். பிரியா பெங்களூர், இவங்களுக்கு ஹெல்த் சரியாகணும். நவீன்குமார் சங்கீதா மதுரை குழந்தை வரம். கீதா மணீஸ்வரன், இவங்க 4 டைம் கும்பப்படையில் சாப்பிட்ருக்காங்க. 5 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் குழந்தை பிறக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேங்கன்னு. செல்வராஜ் தேவி 12 இயர்ஸ் குழந்தை வரம். நிரோஷா மதுசூதனன் 2.5 இயர்ஸ் ஆகுது, 2 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு பேபி நல்லா ஹெல்த்தியாக பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்கன்னு. பிந்து ரமேஷ் பாபு 19 இயர்ஸ் ஆகுது, பாலக்காட்டில் இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை வரம். தவமணி ராமச்சந்திரன், இவங்க கள்ளக்குறிச்சி, இவங்களுக்கு குழந்தை வரம். உஷா அருண்குமார் பெங்களூர், இவங்களுக்கும் குழந்தை வரம். அபிராமி மணிகண்டன் அரியலூர் குழந்தை வரம். சதீஷ் பிரபா பாண்டிச்சேரி 6 இயர்ஸ் குழந்தை வரம். ராஜ்குமார் தமிழரசி தமிழாளி, ராஜ்குமார் தமிழாளி, இவங்களுக்கு வந்து திருநள்ளாறில் இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரம். ரஞ்சனி ஜெகநாதன் கோயம்புத்தூர் 2 இயர்ஸ் பேபி வரம். அடுத்தது விக்ரம் முருகேச சுந்தரி, இவங்க கும்பகோணத்தில் இருக்காங்க. இவங்களுக்கும் குழந்தை வரம். நதியா சரவணன் 3 மாதம் கும்பப்படையில் சாப்பிட்டு 5 மாதம் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க கண்ணு. அவங்களுக்கு குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் பிறக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. அகிலா பிரகாஷ் 4 இயர்ஸ் பேபி வரம். சுதாகர் வித்யா திருப்பத்தூர். அடுத்தது மணிகண்டன் மீனா சென்னை, இவங்களுக்கும் குழந்தை வரம். விக்டர் சிறுமலர் முருகேஷ் சுந்தர் 6 இயர்ஸ் ஆகுது, இவங்க கும்பகோணத்தில் இருக்காங்க. இவங்களுக்காக குழந்தை வரத்துக்காக நான் வேண்டியிருக்கேங்கன்னு. வீணா தேவி, அவங்க ஹஸ்பண்ட் நேம் வினோத், இவங்க சேலத்தில் இருக்காங்க. 1 இயர் ஆச்சு மேரேஜ் ஆகி, இவங்களுக்கு குழந்தை வரத்துக்காக நான் வேண்டியிருக்கேங்கன்னு. அடுத்தது செல்வராணி ஐயம்பாளையம், இவங்களுக்கு கடன் பிரச்சனை சரியாகணும்னு நான் வேண்டிக்கிறேங்கன்னு. செல்வராஜ் தேவி, இவங்களுக்கு 12 இயர்ஸ் ஆகுது, குழந்தை வரத்துக்காக வேண்டியிருக்காங்க. இவங்க மலேசியாவில் இருக்காங்க.
சாந்தினி தேவி கார்த்திகேசு இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 23 இயர்ஸ் ஆகுது கண்ணு. இவங்களுக்கும் குழந்தை வரதுக்காக நம்ம Salem Samayapuram Mariamman நான் வேண்டியிருக்கேன் கண்ணு. தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி தாயே, அவங்களோட வேண்டுதல்களெல்லாம் சொல்லி 1 ரூபாய் நாணயம் கட்டியிருக்கேன். நீங்கள் தான் அவங்களோட வேண்டுதல்களெல்லாம் சீக்கிரமே நிறைவேற்றி எல்லா குழந்தைகளுக்கும், குழந்தை இல்லாத எல்லா குழந்தைகளுக்கும் குழந்தை வரத்தை சீக்கிரம் கொடுமா தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி. அதே மாதிரி திருமண வரம் கேட்குறவங்க எல்லாருக்கும் சீக்கிரமே திருமண வரம் அமையணும் தாயே ஈஸ்வரி மகமாயி ராஜராஜேஸ்வரி தாயே. இருக்கணும். பாரு எவ்வளோ அழகாக பேஸ் கொடுக்குறோம் பாரு, அங்கே சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறோம் பாரு. அதுவும் ஐயோ சிரிப்புக்கே போகுதுண்டாடா.
ஏய்.
உன்னதான் பாக்க லோகேஷ்.
ஆமாம்,
அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு.
லைட் பார்த்தாச்சு போ.
லைட்டு பார்த்தாச்சு. இப்போ
இப்போ இருக்க குழந்தைங்க எல்லாமே எல்லாம் எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க.
இங்க பாரு.
அழகா பிள்ளை அம்மாவுக்கு சால் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. கேட்டேன் நான். சால்ட்டை கொஞ்சம் வாங்கி வேண்டியதுதான்.
எங்க யார் கொடுத்துருக்காங்களா? ஆடி மாத பௌர்ணமி அன்னைக்கு என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அனைத்து அன்பு உள்ளங்களையும் இப்போ நீங்கள் பார்க்கலாங்கன்னு.